Hi guys, welcome to Aswin Talks. இந்த வீடியோல BIGG Boss season 18 Hindi, அதுல நம்ம shruthika வந்து பயங்கரமா கலக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அவங்க இந்த வாரத்தோட டைம் கார்டு ஆயிருக்கிறாங்க. கொஞ்சம் ஹாப்பியான ஒரு விஷயம் தான். சேம் டைம் அவங்க இந்த வாரத்தை நாமினேஷன்ல தான் இருக்கிறாங்க. அவங்க எஸ்கேப் ஆனாங்களா, யார் யாரெல்லாம் நாமினேஷன் கொண்டு வந்தாங்க, இந்த வாரத்தோடைய டைம் கார்டுல அவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க, இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கிறாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலாவே வார வாரம் டைம் கார்டு யார் ஆறாங்கிறது ஹிந்தி பிக் பாஸ்ல வந்து ஒரு பரபரப்பான விஷயமா இருந்தாலுமே இந்த வாரம் எப்படியாவது விவியன் வந்து டைம் கார்டு ஆயிரணும் அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு திங்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா லாஸ்ட் வீக் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க, சேம் ப்ராஜெக்ட்டுமே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த வார டைம் கார்டுக்கான டாஸ்க் வந்து ஒரு டிராயிங் டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த team A, team B. Team ஏல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கரண் அவருடைய கேங் ஃபுல்லாமே இருக்கிறாங்க. டீம் பில விவியன் அவருடைய கேங் ஃபுல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இந்த டீம்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க தான் வந்து டைம் கார்டு ஆக முடியும். பாத்தீங்கன்னா ஒரு பிராணகாலமே நடக்கும் அந்த டிராயிங் டாஸ்க்ல. பெயிண்ட் எல்லாம் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் ஊத்தி பார்த்தா ஒரிஜினல் கலர் போய் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா வேற டிஃப்ரெண்ட் ரீஜன்ல இருந்து வந்த மாதிரி, கிரகத்துல இருந்து வந்த மாதிரி தான் வந்து லுக் வைஸ்ல இருந்தாங்க. அதை தாண்டி எல்லாரையுமே வந்து அடிச்சு தள்ளிட்டு நம்மளுடைய shruthika வந்து டைம் கார்டு ஆயிட்டாங்க. டைம் கார்டு ஆனால அவங்களுக்கு கிடைச்ச வந்து ஒரு பெனிஃபிட் என்னன்னாக்கா 2 வாரம் அவங்க யாருமே நாமினேட் ஆக முடியாது. அந்த அளவுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பிக் பாஸ் வந்து அவருக்கு கொடுத்துருப்பாங்க. பட் இந்த வாரம் shruthika நாமினேஷன்ல இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வாரம் அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்கனாக்கா அடுத்த வாரம் அவங்க டைம் கார்டு ஆகி செலக்ட் ஆகியும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாசஸை யூஸ் பண்ண முடியாம போயிடும். இந்த டேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு நாமினேஷன் ப்ராசஸ் நடந்துச்சு இன்னைக்கு. அதுல எப்படி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கேசிஸ் இருக்கிறாங்கல்ல, கேசிஸ்க்கு வந்து நம்மளுடைய சுதிகாவை காப்பாத்தி விட்டாங்க நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்து. இந்த வாரம் வந்து நாமினேட் ஆகல shruthika. எப்படின்னாக்கா ஆல்ரெடி நம்மளுடைய சுதிகாவும் கேசிஸும் பயங்கரமான ஒரு விரோதிகள். அப்ப இருக்கும் பட்சத்துல எப்படி வந்து நம்ம கேசிஸ் வந்து நம்மளுடைய சுதிகாவை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறத ஆச்சரியமா இருக்கு. என்னன்னாக்கா shruthika வந்து டைம் கார்டு டாஸ்க் விளையாடும் போது ஒரு டீல் போட்டிருப்பாங்க. யாருக்கிட்டேன்னா நம்மளுடைய கேசிஸ் கிட்ட. ஒருவேளை நான் டைம் கார்டு ஆனேன்னா உங்களை வந்து யாருக்கிட்டையுமே நான் வந்து நாமினேட் பண்றதுக்கு விட மாட்டேன், நானும் நாமினேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அடுத்த 2 வாரமே shruthika வைக்கிறதா சட்டம் அந்த மாதிரி. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல shruthika time god ஆயிட்டாங்க. இந்த டயத்துல கேசிஸ் வந்து சுதிகாவுக்கு ஹெல்ப் பண்ணா மட்டுமே தான் shruthika கேசிஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ shruthika வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா நாமினேஷன்ல இருந்து நான் வந்து ஃப்ரீ பண்றேன்னு சொல்லி கேசிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ரஜத் உடைய போட்டோவை தூக்கி சுதிகாவுடைய போட்டோவில் மாட்டிட்டு shruthika போட்டோவை தூக்கி போட்டுருவாங்க. ஸோ சுதிகாவுக்கு போல ரஜத் போய் நாமினேட் ஆயிடுவார். இந்த வாரம் நாமினேட் ஆகிறதுல யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரஜத், விவியன், கரண், தென் பார்த்தா டிக் விஜய், அவினாஷ், அப்புறம் பார்த்தா நம்மளுடைய சகட் இருக்கிறாங்க, பிளஸ் நம்மளோட ஈசாவும் இருக்கிறாங்க. இதுல எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருப்பாங்க. சகத்துக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி அவங்க எலிமினேட் ஆகலாம். ஒருவேளை இவங்க இந்த நாமினேஷன் இல்லாம இதுக்கு முன்னாடி இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்த ஆளுக்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம shruthika வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த டயத்துல அவங்க கூட நாமினேட் ஆயிருந்த எல்லா பீப்புளுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்க பீப்புள் தான். இப்ப எப்படியோ shruthika வந்து நாமினேஷன் இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்தும் வெளியேறிட்டாங்க, அதாவது மீன்ஸ் வந்து ஃப்ரீ ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் வரப்போற 2 வாரமும் அவங்க யாருமே நாமினேட் பண்ண முடியாது. ஸோ பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல போய் உட்காந்துட்டாங்க shruthika. அதை தாண்டி இப்ப இதுக்கப்புறம் அவங்க பண்ண போற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப குறிப்பிட்டிருக்காது. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப நியூட்ரலா நடந்துக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற பட்சத்துல வந்து அவங்கள பத்தி ஹிந்தி மக்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னாக்கா, shruthika வந்து கொஞ்சம் நியூட்ரலா விளையாடுறாங்க, இவங்க யாருக்கும் இவங்களுக்கும் போய் சப்போர்ட் பண்ணல, அவங்களுக்கும் போய் சப்போர்ட் பண்ணல, ரொம்ப வந்து நியாயமா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப ட்ரெண்டாகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில சும்மா வந்து shruthika பார்த்து வந்து சொல்றாங்க, shruthika நீங்க வந்து டைம் கார்டு அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்றேன், ஒருவேளை நான் டைம் கார்டு ஆயிருந்தேனாக்கா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அதே மாதிரி கரண் வந்து சும் கிட்ட சொல்றாங்க, ஏன் shruthika வந்து எல்லாத்துக்குமே பிடிக்க தெரியுமா, ஏன்னா அவங்க யாருடையுமே ஃப்ரெண்டா கிடையாது, இன்க்ளூடிங் you அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு வந்து தொட்டிலையும் ஒரு கொளுத்தி போட்டு விடுற மாதிரி போயிட்டாரு. இருந்தாலுமே வந்து எல்லாமே வந்து shruthika வந்து டைம் கார்டால ஹாப்பியா தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி இப்ப என்ன ஒரு விஷயம்னாக்கா, அடுத்து வரும் வாரங்கள்ல shruthika யாரை வேணாலும் நாமினேட் பண்ணலாம், ஆனா shruthika யாருமே நான் வந்து நாமினேட் பண்ண முடியாது. ஸோ இப்படி வந்து ஒரு சேஃபான இடத்துல வந்து shruthika இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து மாற போறாங்க, மாத்த போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் வரப்போற வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது.